ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு அளவெடுத்து கட் பண்ணிட்டீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸில் வந்து நான் ஸ்லீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்லி பட்டன் வந்து கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் அது கூடவே பைப்பிங்கும் வந்து கொடுக்க போகிறேன். நம்ம எப்பயுமே வந்து லைனிங் ப்ளவுஸில் கொடுத்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸில் ஒரு சிம்பிளான டிசைன் வந்து கேட்குறாங்க அப்படின்னா வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் இதை கிளியராக கற்றுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒருவேளை நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் ஒரு டைமுக்கு 4 டைம் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆயில் ப்ளவுஸில் ஸ்லீவ் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான திங்ஸ்லாம் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். போட்லி பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்று வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அதாவது கிளாத்தில் ரெடி பண்ணதான். அந்த பால்ஸ், தர்மக்கோல் பால்ஸ் வந்து நான் வைக்கல. கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரே சைஸ் இருக்கிற மாதிரி நான் வந்து ஒன்று சின்ன பீஸாக கட் பண்ணிட்டேன். இன்னொன்று ஒரே சைஸில் இருக்க மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸ் வந்து கட் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பால் பின் ஒன்று வந்து எடுத்துக்கங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த பால்ஸ் வச்சு ஸ்டிச்சிங் வந்து பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், அது வந்து லைட்டாக ஸ்லிப் ஆகும். நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அது ஸ்லிப் ஆகி ஸ்லிப் ஆகி போகும். கரெக்டாக நீட்டான ஃபினிஷிங் வந்து இருக்காது. ஒரு பொட்டிக்கில் ஒரு பெரிய டெய்லர் கடையில் பண்ணி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனால் உங்களால் பண்ண முடியாது. அதுக்கு தேவையான டிப்ஸ்லாம் என்ன அப்படின்றது நீங்கள் இதில் பார்க்கலாம். அதுக்கு தான் இந்த பால் பின் வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தைக்கும் போது இந்த மாதிரி இந்த பின்னை லைட்டாக இதில் வந்து இன்செர்ட் பண்ணிட்டு நம்ம இப்படி வச்சு இது மேலே வந்து நம்ம ஸ்டிச் வந்து பண்ணுவோம். அதாவது இந்த சைடில் இது மேலே இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணும்போது என்னாகும், நமக்கு இது இந்த ஓரத்துலேயே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டு, இந்த ஹெட்டோட ஓரத்துலேயே நம்ம கரெக்டாக வந்து தையல் வந்து போட முடியும். அதுக்காக தான் வந்து இந்த பால் பின். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கலரில் வந்து என்ன பண்ணியிருக்கேன், பைப்பிங்காக கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இந்த பைப்பிங் கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டு வந்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்கேல் அளவு லைன் அப்படின்றது இதனுடைய அகலம் அப்படின்றது 1.25 இன்ச் வந்து இருக்கும். அடுத்தது இது வந்து நேர் பீஸாக தான் வச்சிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ல தான் ஸ்ட்ரெயிட்டில் தான் வந்து பைப்பிங் கொடுக்க போகிறோம். அதனால நான் நேர் பீஸ் வச்சிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பைப்பிங் நூல் வந்து எடுத்திருக்கேன். இந்த பைப்பிங் நூல் வந்து பார்த்தீங்கன்னா 0 சைஸ் அப்படி வந்து சொல்லலாம். ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப சின்ன நூல், அந்த மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். இதை நீங்கள் கிளியராக கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் நீட்டாக கற்றுக்க முடியும். ஓகே, இப்போ பால்ஸ் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கங்க. இந்த பீஸை இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை நல்லா அப்படியே நல்லா ரவுண்ட் பண்ணுற மாதிரி வந்து இப்படி கையில் தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், அப்படி தேய்ங்க. இல்லைன்னா இப்படி வந்து தேய்ச்சி விட்டிங்கன்னா அது அந்த பால்ஸ் மாதிரி நமக்கு என்ன ஆகும், ரவுண்டாக வந்து வந்துடும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பால்ஸ் மாதிரி நமக்கு ரவுண்டாக இருக்குது. இதை நம்ம இந்த பெரிய பீஸ் வந்து வச்சுருக்கோம்ல, இதுக்கு உள்ளே இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு இப்படி மடிச்சுட்டு அதை அப்படியே வந்து இப்படி மடிச்சிருங்க.
மடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸில் நமக்கு தேவையோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் தான் வைக்கிறேன். ஆனால் எல்லா சைஸும் ஒரே சைஸாக வந்து வரணும். இப்போ இதை நான் வச்சிருக்கும் போது உங்களுக்கு தெரியும் எல்லா சைஸும் ஒரே சைஸ் வர மாதிரி தான் நான் வந்து பால்ஸ் வந்து உருட்டுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் கிளாத் வந்து வச்சிருக்கோம். அப்போ என்னென்னா இதுதான் நம்ம உள்ள பால்ஸ்க்காக கொடுக்குற கிளாத். இந்த கிளாத் வந்து ஒரே சைஸில் இருந்ததுன்னா நீங்கள் உருட்டுற பால்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் இருக்கும். இதை நல்லா ஒரு 2 திருகு இந்த மாதிரி டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணி நல்லா பிடிச்சிட்டு நூல் வந்து எடுத்துக்கோங்க. நூல் வந்து எடுத்துகிட்டு கரெக்டாக இந்த ஹெட்டை மட்டும் நல்லா ரவுண்ட் பண்ணி நல்லா டைட்டாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 7-8 சுற்று நல்லா சுற்றிக்குங்க. இந்த மாதிரி சுற்றும் போது தான் உங்களுக்கு அந்த பால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படி தனியாக வந்து தெரியும். அப்படி நல்லா டைட் பண்ணி சுற்றிட்டு இங்கே வந்து ஒரு திக்கு மாதிரி வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இந்த சைடு நமக்கு துணி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதை அப்படியே வந்து விட வேண்டாம். இந்த நூலை அப்படியே இந்த சைடு வந்து இப்படி சுற்றி விடுங்க. அந்த துணி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நான் அந்த ஹெட்டை மட்டும் வந்து பிடிச்சிட்டு என்ன பண்ணுறேன், இதை அப்படியே வந்து சுற்றி விடுறேன். இப்படி சுற்றி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், லாஸ்ட்டாக வந்து ஒரு முடிச்சு வந்து போட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். நூலை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பால்ஸும் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும், நம்ம இதை கரெக்டாக நம்ம இதில் வச்சுட்டு நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், இதை கட் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் பால்ஸ் செய்யும்போது இப்போ நான் எப்படி செஞ்சுருக்கேனோ அதே மாதிரி ஒவ்வொரு பால்ஸும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே வந்து ஒரே சைஸில் இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து இப்போ ஒரு 4 இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எல்லா சைஸும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பால்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ இதை எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு கீழே வந்து ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டிருக்கேன் நான் கட்டிங் பண்ணும்போது. ஆனால் இப்போ என்ன பண்ணலாம், நமக்கு அரை இன்ச் மட்டும் இருந்தால் போதும். அதனால் நான் ஒரு அரை இன்ச் வந்து கட் பண்ணி விட்டுறேன். இந்த மாதிரி டிசைன் பண்ணுறதுக்கு நீங்கள் லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஃபுல் வாயில் ப்ளவுஸ்க்கு டிசைன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கீழே வந்து அரை இன்ச் மட்டும் இருந்தால் போதும். இப்போ அரை இன்ச் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நமக்கு இருக்குது. இதை நான் அப்படியே வந்து இந்த சைடு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லைன் வந்து இருக்குது. மிதி மாற்றி ஒரு சிங்கிள் மிதியில் வந்து இதை எப்படி வைக்கிறது அப்படின்றதும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம், மிதி வந்து மாற்றிக்கலாம். மிதி வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடு மிதியா இல்லை ரைட் சைடு மிதி எது உங்களுக்கு கைவாட்டம் வருதோ நீங்கள் அது வந்து எடுத்துக்கலாம். மிதி வந்து மாற்றிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், பைப்பிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உள்பக்கம் நூல் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து விட்டுக்குங்க. நல்லா வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா வந்து விட்டுட்டு இதை அப்படியே வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சு நமக்கு இந்த சைடு வந்து நான் நூல் வர மாதிரி வந்து வச்சுருக்கேன். இதை அப்படியே அந்த மிதி கிட்ட வந்து கரெக்டாக வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு ஒரு 2 மிதி, அதாவது 2 குத்து மட்டும் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நூல் வந்து கரெக்டாக இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு இந்த சைடு நூல் இருக்குது பாருங்கள், இதை லைட்டாக அப்படியே கையில் வந்து இழுத்துக்குங்க கிளாத்தோட சேர்த்து. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு டைட்டாக வந்து வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு லூஸ் வந்து இருக்கும். அதனால் என்ன பண்ணலாம், மறுபடியும் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 தையல் போடும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கும். இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து லூஸ் இல்லாமல் டைட்டாக இருக்கும். அதனால் எப்பயுமே வந்து 2 தையல் வந்து போட்டுக்கங்க. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இதை நூலை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம ஏற்கனவே வந்து மார்க் பண்ணி லைன் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த லைன் மேலே கரெக்டாக அந்த பைப்பிங் நூல் இருக்க மாதிரி நம்ம லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனில் கரெக்டாக அந்த பைப்பிங் வந்து தெரிகிற மாதிரி வைங்க. அதை விட எச்சாவோ உள்பக்கமோ வெளிப்பக்கமோ வைக்காதீங்க. கரெக்டாக அந்த லைன் மேலே வைங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவு மாறாமல் கரெக்டாக வந்து வரும். இப்போ இங்கே இருக்கிற இந்த லைன் மேலே கரெக்டாக அந்த பைப்பிங் நூல் மட்டும் இருக்கிற மாதிரி வச்சுட்டு தையல் போடுங்க. பண்ணணும், நம்ம அளவுகள் வந்து மார்க் பண்ணணும். அதை எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில், அதாவது நம்ம 1.5 இன்ச் வந்து தையலுக்காக விட்டுருப்போம்ல, அந்த 1.5 இன்ச்சை நீங்கள் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த 1.5 இன்ச் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லீவ் ரவுண்டு நம்ம வந்து கரெக்டான அளவு, அதாவது 1.5 இன்ச் தையலுக்காக வந்து விட்டுருப்போம்ல, அதே மாதிரி இந்த லாஸ்ட்லையும் 1.5 இன்ச். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மார்க்கிங்கே இருக்குது. இந்த மார்க்கிங் நேர், அதாவது நம்ம ஸ்லீவ் ரவுண்டு வந்து டிராயிங் போடும்போது நம்மளுடைய ஸ்லீவ் ரவுண்டு என்னவோ இதை மடிச்சுட்டு உங்களுடைய ஸ்லீவ் ரவுண்டு, எனக்கு ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா 6, அந்த 6 இன்ச்சை வந்து கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் வந்து நமக்கு தையலுக்காக வந்து இருக்குது. அந்த அளவு தான் மார்க் பண்ணிக்கிறோம். ரெண்டு சைடும் சேம் அளவாக வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ எனக்கு ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச் வந்து இருக்குது. இதை இந்த மாதிரி டேப் வைங்க. வச்சுட்டு 12 இன்ச் இருக்குது. அந்த 12 இன்ச்சை கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு நான் ஒவ்வொரு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து வருது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல வந்து நம்ம விட்டுறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே நம்ம வந்து தையல் வந்து போடுவோம். அதனால் இங்கே 11 இன்ச் வரைக்கும் வந்து மட்டும்தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், பால்ஸ் வந்து வைக்க போகிறேன். அதை தான் வந்து நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடு இருக்கக்கூடிய அளவை வந்து ஃபஸ்ட்டு நம்ம விட்டுருவோம். விட்டுட்டு மீதி இருக்கிற அளவுக்கு தான் நம்ம வந்து பால்ஸ் வந்து வைப்போம். அப்போ எனக்கு டோட்டலாக எத்தனை பால்ஸ் வந்து ஒரு ஸ்லீவுக்கு வந்து வருது அப்படின்னா இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11 பால்ஸ் வந்து எனக்கு இதில் வந்து வருது. இப்போ இதை நான் நல்லா வந்து மார்க் பண்ணி காமிச்சிட்டேன். அடுத்தது இந்த பால்ஸ் வந்து வச்சுக்கலாம். இந்த பால்ஸ் எப்படி வைக்கிறது அப்படின்றது சொல்லிடுறேன். பால்ஸ் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம பைப்பிங் நூல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சைடு தான் இருக்குது. இப்போ இந்த சைடு நமக்கு பைப்பிங் நூல் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த பால்ஸோடைய ஹெட்டு வந்து கரெக்டாக இந்த பைப்பிங் மேலே இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சு தான் நம்ம ஸ்டிச் வந்து போடணும். நீங்கள் இதை இப்படி திருப்பிலாம் வந்து வச்சிடாதீங்க, இது வந்து உங்களுக்கு தப்பாக போயிடும். ஏன்னா ஹெட்டு வந்து கீழே போச்சு அப்படின்னா அது வந்து உள்பக்கமாக போயிடும், நமக்கு இந்த பால்ஸ் வந்து வெளியில் தெரியாது. அதனால் எப்பயுமே பைப்பிங் இருக்குது அப்படின்னா பைப்பிங் மேலே இந்த பால்ஸோடைய ஹெட்டு வந்து இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக இந்த பைப்பிங் முடிகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த நூல் வந்து சுற்றி இருக்கிறோம்ல அந்த இடம் கரெக்டாக இதில் இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்படி தான் வைக்கணும். இந்த பால்ஸ் அப்படி மேலே தூக்கி வச்சிடாதீங்க. அதாவது நமக்கு இந்த ஹெட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே இருக்க மாதிரி இப்படிலாம் வச்சுட்டு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா அது தப்பாக போயிடும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த பால்ஸோடைய ஹெட்டு மட்டும் வெளியில் தெரியணும். அந்த பைப்பிங் வருது இல்லை, அந்த பைப்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த நம்ம நூல் சுற்றின இது கரெக்டாக அந்த பைப்பிங்கில் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. பைப்பிங்கை விட்டு ஹெட்டு மட்டும்தான் தனியாக வெளியில் தெரியணும். அதை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ புதுசாக வந்து இந்த மாதிரி பால்ஸ் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னாகும், இதை மிதி மேலே வச்சு தையல் போடும்போது ஸ்லிப் ஆகும். ஸ்லிப் ஆகாமல் இருக்க என்ன பண்ணலான்றது நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி வச்சு தையல் போடும்போது சில டைம் நீங்கள் பிரித்து பிரித்து தைக்கிற மாதிரி வரும். ஏன்னா புதுசாக தைச்சு பழகிறவங்களுக்கு கண்டிப்பாக பிரித்து தைக்கிற மாதிரி தான் வந்து வரும். நீங்கள் பிரிக்காமல் தைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தையல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தையல் வந்து வச்சுக்கோங்க. அதாவது நம்பர் 5 வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எல்லா பால்ஸையும் வந்து வச்சுருங்க. நீங்கள் வச்ச பால்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுங்கள், ரெண்டாவது தையல் அது மேலே நீங்கள் சிறிய தையல் வச்சுட்டு மறுபடியும் ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி போடும்போது பிரிக்காமல் தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது, ஏன்னா நிறைய டைம் வந்து இதை வச்சுட்டு நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா துணியும் வேஸ்ட் ஆகும், பால்ஸும் வேஸ்ட் ஆகும், பைப்பிங்கும் பார்க்க நீட்டாக இருக்காது. ஒரு ப்ளவுஸ் நம்ம தைச்சு முடிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸை ரொம்ப சுருக்கி கசகசன்னு ஆக்கக்கூடாது. அதனால் பெரிய தையல் வச்சுட்டு மறுபடியும் ஒரு சிறிய தையல் போட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக வந்து போட முடியும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம பால்ஸ் வைக்கலாம். பால்ஸ் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடும் இந்த சைடு இருக்கக்கூடிய அளவை வந்து நம்ம விட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரெண்டும் நமக்கு ஸ்டிச்சிங்கில் வந்து போயிடும். அப்போ மீதி இருக்கிற அளவு தான் வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு மார்க்கிங்கை விட்டுட்டு ரெண்டாவது மார்க்கிங்லேருந்து வச்சுக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தூரம் தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த பால்ஸோடைய ஹெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி இந்த நீடில் வந்து நல்லா கொஞ்சம் உள்ளே குத்திட்டேன். இப்போ கரெக்டாக இந்த பைப்பிங்க்கு வெளியில் அந்த பால்ஸோடைய ஹெட்டு மட்டும் வெளியில் இருக்க மாதிரி வந்து வச்சுட்டு நல்லா அப்படி டைட்டாக பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு இப்போ நீங்கள் இந்த மிதி மேலே ஏற்றணும். அதை ஏற்றும் போது உங்களுக்கு ஸ்லிப் ஆகக்கூடாது. மிதியை தூக்கி விட்டு இந்த பின்னை அப்படி கிட்ட பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஸ்லிப்பாக வாய்ப்பில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு டைட்டாக நின்றுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், பின் எடுத்துடலாம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பின் வந்து வைக்கணும். இப்போ அடுத்த பால்ஸ் எடுத்துகிட்டு அதனுடைய ஹெட்டில் இந்த மாதிரி பின் நல்லா குத்திட்டு பின் ஓரளவுக்கு நல்லா உள்ளே குத்திக்குங்க. குத்திட்டு இது கிட்ட வந்து வச்சுக்கோங்க. நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்க நேர் கரெக்டாக வந்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தையல் போடும்போது லைட்டாக அந்த மிதியை தூக்கி விட்டு, ஏன்னா இதில் டிப்ஸே வந்து பார்த்திங்கன்னா அதுதான், நம்ம வந்து இந்த பால்ஸ் எப்படி வைக்கிறோம் அதுதான் இதில் வந்து பெரிய விஷயம். அதனால் இதை நல்லா அப்படி தூக்கி விட்டு இப்போ பாருங்கள், நான் அந்த மிதியில் அந்த ஹெட்டு வந்து கரெக்டாக சீட் ஆகிற மாதிரி வந்து வச்சுட்டேன். இதனுடைய சப்போர்ட்டுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த நீடில் வந்து குத்திருக்கோம். அதை ரெண்டு கையில் பிடிக்கிறதுக்காக. இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் பால்ஸ் வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து சேம் கலரில், இது வந்து ஃபுல் ஆயில் ப்ளவுஸ் தானே, சேம் அதே கலரில் வந்து எடுத்துக்கங்க. நீங்கள் லைனிங்கில் பண்ணுறீங்க அப்படின்னா லைனிங் வந்து எடுத்துக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், 1.5 இன்ச் இருக்க மாதிரி லைன் போட்டு கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பக்கம் மட்டும் ஒரு அரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டுக்குங்க. இது ஒரு பக்கம் இந்த மாதிரி மடித்து அடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பால்ஸ் மேலே என்ன பண்ணுங்கள், இந்த பீஸை இப்படி கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது இப்படியே தையல் வந்து போட முடியாது, அதனால் இதை இப்படி வந்து திருப்பிக்கலாம். திருப்பி உங்களுக்கு உள்பக்கம் திருப்பும்போது பார்த்தீங்கன்னா இந்த பால்ஸ் வச்ச துணியெல்லாம் எச்சா தான் இருக்கும், அது அப்புறமா வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சைடு இது வந்து நமக்கு நல்ல பக்கமாக இருக்க மாதிரி இருக்குது. உள் பக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மடித்து தைச்சது அது வந்து அடிப்பக்கமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு நம்ம ஏற்கனவே இப்போ நமக்கு அங்கே தையல் இருக்குது பாருங்கள், அந்த தையல் மேலேயே தையல் எங்கே இருக்குது அப்படின்றத நான் சும்மா ஜஸ்ட் மார்க் பண்ணி காமிக்கிறேன். தையல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பைப்பிங் வச்ச தையல் வந்து உங்களுக்கு தெரியும். அந்த தையல் மேலேயே இங்கேருந்து மறுபடியும் வந்து கரெக்டாக வச்சுட்டு தையல் போட வேண்டியதுதான். இப்போ நீங்கள் மிதி மாற்றக்கூடாது, சேம் அந்த ஒத்த மிதியிலேயே தான் வந்து இருக்கணும்.
இப்போ இந்த பால்ஸ் வரும்போது நல்லா கிட்ட பிடிச்சிட்டு நீங்கள் தையல் போடுங்க. இப்போ ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு தையல் போட, கஷ்டமாலாம் இருக்காது, கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த சைடு நீங்கள் இந்த பீஸ் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்க மாதிரி, அளவு மாறக்கூடாது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பைப்பிங் மட்டும் இப்படி வெளியில் இருக்கும். இதை அப்படியே வந்து நம்ம உள் பக்கம் திருப்பி விட்டுட்டு ஹெம்மிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பால்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக கரெக்டாக அந்த ஹெட்டு மட்டும்தான் உங்களுக்கு வந்து வெளியில் தெரியும், லூஸ் வந்து இருக்காது. லூஸ் இல்லாமல் நீங்கள் பண்ணுறதுக்கு தான் இப்போ இதில் நான் நிறையா டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இந்த சைடில் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் திருப்பிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்து ஹெம்மிங் வந்து பண்ணிக்கலாம். இதில் ஹெம்மிங் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன ஆகும், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு ஃபுல் ஆயில் ப்ளவுஸ் நம்ம நீட்டாக போடும்போது இந்த மாதிரி பால்ஸ் வைக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். இதை நம்ம அப்படி ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்லீவை ஜாயின் பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபுல் ஆயில் ப்ளவுஸ் தான், அதில் பைப்பிங்கும் கொடுத்துட்டோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம potli buttons வந்து கொடுத்துருக்கோம். அதுவுமே வந்து பிசுறு அதெல்லாம் எதுவும் உள் பக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிசுறெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே தெரியாமல் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு க்ளோஸ் ஆகி உங்களுக்கு உள் பக்கம் திருப்பும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸ் நம்ம தைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதில் ஹெம்மிங் போட்டுட்டா நீட்டாக இருக்கும். தையல் போடுறதுனா உங்களுடைய விருப்பம், தையல் போட்டுங்க. ஆனால் ஃபுல் ஆயில் ப்ளவுஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து ஹெம்மிங் போட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும்.